தாம்பரம் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் வெள்ளத்தில் மூழ்கிய பகுதிகளுக்கு ராணுவ ஹெலிகாப்டர்கள் மூலம் உணவு மற்றும் தண்ணீர் வழங்கி வருகின்றனர். தாம்பரம் அடுத்த முடிச்சூர் பாரதி நகர், குட்வில் நகர் போன்ற பகுதிகளில் சுமார் ஆறு அடிக்கு மேல் தண்ணீர் தேங்கி உள்ளதால் வீட்டை விட்டு வெளியே வர முடியாமல் பொதுமக்கள் அவதியடைந்துள்ளனர். இந்த நிலையில் இரண்டு நாட்களாக மின்சார இணைப்பு இல்லாததால் யாரையும் தொடர்பு கொள்ள முடியாமலும் சிக்கி தவித்து வந்த நிலையில் ராணுவ ஹெலிகாப்டர் மூலமாக அந்த பகுதியை சார்ந்த மக்களுக்கு உணவு, தண்ணீர் போன்றவற்றை வழங்கி வருகின்றனர். மொட்டை மாடியில் நின்று இந்த பொருட்களை பொதுமக்கள் வாங்கிக் கொள்கின்றனர்.
நீங்க தான் வரது எங்க வருதுன்னு தெரியல. ஒரு காத்து ஏதோ புயல் அப்பதான் வர மாதிரி இருக்கு பாரு.
அம்மா நான்.
அத கூட அவங்க பாவம். ஆனா அவங்க நேத்துல இருந்தே கூப்பிட்டுட்டு இருக்காங்க. யாருமே இந்த பக்கம் வரல. ஆனா.